என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. நான் என்னோட சேமிப்பு பணத்தை எடுத்து வைக்க போகிறேன். வாங்க எவ்வளோ எடுத்து வைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். அது கூடவேவும் இன்றைக்கி என்னோட செலவு எப்படி ஆயிருக்கு அப்படின்றதையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்களோட செலவுகளை மறக்காமல் நோட் பண்ணிடுங்க. நீங்கள் உங்களோட செலவை நோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒவ்வொரு நாளுமேவும் வீடியோஸ் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கிறேன். எப்பவும் போல் இன்றைக்குமேவும் எந்த விதமான செலவுமே கிடையாது. எதுக்காக எனக்கு இந்த வாரம் வந்து செலவு இல்லாமல் வருது அப்படின்னா, வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வந்து வாரத்தில் ஒரு நாள் போய் மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுறதுனால தான் செலவு வந்து கண்ட்ரோல் ஆகுற மாதிரி எனக்கு தெரியுது. இந்த டிப்பையுமேவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் என்ன இல்லை என்ன இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்கள் பக்கத்து ஷாப்பில் போய் வாங்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் ஒரு சின்ன லிஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். வாரத்தோட எல்லா செலவுகளுமே உங்களுக்கு தடுக்கப்படும். எனக்கு இன்றைக்கி செலவே இல்லாததுனால நான் டெய்லி சேமிப்புக்காக டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்குன்னு சொல்லிட்டு 50 ரூபா எடுத்து வைக்கிறேன் இல்லையா, அந்த 50 ரூபாயை அப்படியே என்னோடய சேவிங்ஸில் வந்து ஆட் பண்ண போகிறேன். அப்படி நான் 50 ரூபாயை சேவிங்ஸில் ஆட் பண்ணேன் அப்படின்னா இந்த மணி சேவிங் சேலஞ்சில் எத்தனை டிக் மார்க் வந்து நான் கொடுக்க போகிறேன் அப்படின்றதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களால் என்ன சேவிங்ஸ் சேலஞ்ச் எடுத்து பண்ண முடியுமோ அதை நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களோட இன்கம் எவ்வளோ, அந்த இன்கமில் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு தானே தெரியும். என்னோட இன்கமில் எங்களால் இப்போதைக்கு இது பண்ண முடியும், அதனால் நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு சேலஞ்சுக்கு ரெண்டு சேலஞ்ச் பண்ணும்போது என்ன நான் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு. அதனால தான் நான் ரெண்டு விதமான சேலஞ்சை வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதில் 20 ரூபா ஒன்று, 25 ரூபா ஒன்று இருக்கு இல்லையா, இது ரெண்டையுமே டிக் மார்க் கொடுக்குறேன். இதில் இருக்கிற 5 ரூபாயை நாளைக்கு நம்ம ஆட் பண்ணும்போது சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அது 10 ரூபா ஆட் பண்ணாலும் சரி, 20 ரூபா ஆட் பண்ணாலும் சரி, இந்த இடத்துல வந்து நம்ம மைனஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கீழே இருக்கிற ஒரு 10 ரூபா இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ ஆட் பண்ண வேண்டியிருக்கு இந்த சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு அப்படின்னா 50 ரூபாயை ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த சேலஞ்ச் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா இதை விட அப்படியே கொஞ்சம் பெருசாக இருக்கிற சேலஞ்சை வந்து எடுத்து பண்ண போகிறேன். இதுலேயுமேவும் இந்த சேலஞ்சை ஈஸியாக என்னால் ஃபினிஷ் பண்ணிட முடியும். கரண்ட் பில் இந்த இடம் கம்மியாக தான் வந்திருக்குன்னு சொன்னேன், பாலுக்கான அமௌண்ட்டும் கம்மியாக தான் வந்திருக்குன்னு சொன்னேன். இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து எடுத்து போட்டாலேவும் இந்த 1340 ரூபாயை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆனால் அது போக எப்படி சேமிக்கிறோம் அப்படின்றத தான் பார்க்கணும். நான் அதுக்கான பில்லை வந்து இன்னும் பே பண்ணலை, அதனால தான் சேவிங்ஸில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ஆட் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். அப்படி நான் எப்போ ஆட் பண்ணுறேனோ அப்போ கண்டிப்பாக என்னோடய வீடியோஸில் எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நான் ஆட் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து எந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம், அதுக்கு கம்மியாக வரும்போது அந்த சேவிங்ஸில் ஆட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் நம்மளுக்கு இருந்தாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். இப்போது சேவிங்ஸ் அமௌண்ட்டான 50 ருபீஸை வந்து நான் என்னோடய பிக்கி பேங்கில் வந்து ஆட் பண்ணுறேன். இதே மாதிரியே உங்களால் இன்றைக்கி என்ன அமௌண்ட்டை ஆட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை உங்கள் பிக்கி பேங்கில் வந்து ஆட் பண்ணிடுங்க. நம்ம எல்லாருமேவும் பிக்கி பேங்கை உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்டாக நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அமௌண்ட் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். என்றைக்குமேவும் அது வந்து சேராமல் நீங்கள் ஓப்பன் பண்ண மாட்டீங்க. நான் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னோடய பிக்கி பேங்க் வந்து மேக்ஸிமம் ஒரு மாதத்துலையேவும் நான் வந்து நிறச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களோட பிக்கி பேங்கும் நிறையணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு நாள் சேமிப்பையும் நீங்கள் தொடர்ந்து சேமிச்சுக்கிட்டே இருக்கணும். நைட்டு டின்னருக்கு வந்து மேக்ரோனியன் தான் பண்ண போகிறேன். மேக்ரோனியனை அவிய வைக்கும் போதேவும் அதில் கொஞ்சம் சால்ட்டும் ஆயிலும் விட்டு பண்ணிங்க அப்படின்னா அது உதிரி உதிரியாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த மேக்ரோனியனை ஆட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து வெந்துடும். பிசு பிசுன்னு ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கும். நான் வந்து செஞ்சு முடித்ததுக்கப்புறமா எப்படி என்னோடய அவுட்புட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இந்த மாதிரி உங்களுக்கும் எனக்கும் ஒரு குட்டி பூஸ்டப்பு. ஹாய் சிஸ்டர், உங்கள் பிளானிங் எல்லாம் சூப்பர். நீங்கள் சொன்ன மாதிரியேவும் நான் எமர்ஜென்சி கேஷ் வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். 40K 11 month ஆயிடுச்சு சிஸ்டர். நான் 40K save பண்ணியிருக்கிறேன். போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணி சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் போட்டுக்கிட்டே இருந்தேன். என்னாலேயேவும் நம்ப முடியலை சிஸ்டர். என்னோடய ஹஸ்பண்டுக்கே தெரியாது. நேற்று தான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணேன். அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்கும்போதும் கேட்கும் போதும் எப்படி இருக்குது? நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி அது சின்னதாக இருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அது நம்மளுக்கு மிகப்பெரிய வேல்யூவாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக சேவ் பண்ணுறதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு இதுதான் முக்கியமான ரீசன். லாஸ்ட் இயர் நான் சேவ் பண்ண அமௌண்ட்டில் 3 சவரன் கோல்டு வாங்கியிருக்கிறேன் நான். அதையுமேவும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களோட சின்ன சின்ன சந்தோஷத்தையும் ரொம்ப பெருசாக நினைங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். நான் வந்து நிறைய இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். ஒரு ரூபா தானே சேமிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ரூபா தான் 1000 ரூபாயாக மாறும், 10,000 ரூபாயாக மாறும். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சேவிங்ஸை மறக்காமல் எடுத்து வச்சிட்டிங்களா? பாய்.
சூப்பரா இருக்கு, பார்க்கணும் போல இருக்கு அந்த.